Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசிய மறுமலர்ச்சிக்காக அணிதிரள்வோம், ஜனாதிபதி தெரிவிப்பு. அனுரவின் திட்டத்திற்கு கிடைத்துள்ள பல மில்லியன் நிதி உதவி. நாட்டில் அறுபத்தி எட்டு பேருக்கு எதிராக பெறப்பட்டுள்ள சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை. பிரதமரின் சுதந்திர தின வாழ்த்து செய்தி. யாழ் நல்லூரில் மக்கள் போராட்டம், சுதந்திர தினத்துக்கு எதிராக கரிநாள் வெடித்தது போராட்டம். பியூமி கன்சமாலி தொடர்பில் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. அயல் வீட்டாரை அடித்துக் கொன்ற நபர் காரணத்தால் அதிர்ச்சி. மனித பாவனைக்கு ஒவ்வாத ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள். இடியுடன் கூடிய மழை மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மறுமலர்ச்சி யுகத்திற்கான புதிய திருப்பத்துடன் கூடிய கூட்டு முயற்சியில் உறுதி மற்றும் நம்பிக்கையுடன் அணிதிரளுமாறு அனைத்து இளைஞர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாம் இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை ஒரு புதிய சுதந்திரத்திற்கான எதிர்பார்ப்புடன் கொண்டாடுகின்றோம். இலங்கையின் வரலாற்றை தற்போது மாற்றியமைத்து வடக்கு, கிழக்கு, மேற்கு, தெற்கு என அனைத்து மக்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட மக்கள் அரசாங்கத்துடன் புதிய பாதையில் பிரவேசித்துள்ளோம். கடந்த நூற்றாண்டில் நாம் இழந்த மற்றும் தவறவிட்ட வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சவாலுடன் நாம் அனைவரும் தற்போது ஒன்றாக போராடுகின்றோம். எமது எதிர்கால சந்ததியினருக்காக நாட்டை புதிய நிலைக்கு உயர்த்த வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழில்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். எனவே நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார்.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கான ஜப்பானின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் முன்னூறு மில்லியன் ஜப்பான் யென் நிதி உதவியை வழங்குவதற்கான ஒரு பரிமாற்ற ஒப்பந்தத்தில் நேற்று கைச்சாத்திட்டுள்ளது. இந்த மானிய உதவியின் கீழ் ஜப்பானிய நிறுவனங்களால் தயாரிக்கப்படும் இருபத்தி எட்டு உயர்தர குப்பை அகற்றும் இயந்திரங்கள் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகத்தின் கீழுள்ள தேசிய திடக்கழிவு மேலாண்மை ஆதரவு மையம் மூலம் மேற்கு, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடங்களில் கழிவு சேகரிப்பு மற்றும் போக்குவரத்து திறனை மேம்படுத்துவதையும் சுகாதாரமான மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த நிலையான கழிவு மேலாண்மையை உறுதி செய்வதையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. கழிவு குவிவதையும் பொது சுகாதாரம் மற்றும் காற்றின் தரத்தில் அதன் தாக்கத்தையும் சமாளிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்த ஜப்பான் மேல்மாகாண திடக்கழிவு மேலாண்மை பெருந்திட்ட உருவாக்கம் உட்பட கழிவுகளை அகற்றும் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் இலங்கையின் முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வருகிறது. வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்ற செயல்களை ஒழுங்குபடுத்தியவர்களுக்கு எதிராக சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இவ்வாறு வெளிநாட்டில் தலைமறைவாகி நாட்டில் திட்டமிட்ட குற்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் அறுபத்தி எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடந்த ஞாயிற்றுக்கிழமை துபாயில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு பாதுகாப்பு அதிகாரிகள் எமக்கு அறிவித்துள்ளனர். எனவே குறித்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளோம். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினோரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இதற்கமைய திட்டமிட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இதன்போது ஏழு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். அதேபோன்று இதர காரணங்களால் மேலும் ஆறு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்ய போலீசார் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். இதேவேளை மன்னார் மேல் நீதிமன்றத்துக்கு அருகில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் இந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் இருபது பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது ஒரு கைத்துப்பாக்கி, மூன்று டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகளும் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் அண்மையில் கல்கிசை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மற்றும் அதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியையும் மீட்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
சுதந்திரம் என்பது தேசத்தின் இறைமை மட்டுமன்று, அது கண்ணியம், நீதி மற்றும் ஒடுக்குமுறை இல்லாத வாழ்வுக்காக அனைவருக்கும் உள்ள உரிமையை உறுதிப்படுத்துவதாகும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிரதமர் ஹரிணி அமரசூரிய வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இனம், மதம், சாதி, பாலினம் அல்லது வர்க்கம் என்ற பேதமின்றி அனைத்து சமூகங்களும் இலங்கை தேசத்தை கட்டியெழுப்புவதில் பங்களிப்பதற்கு சமமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற அனைவருக்கும் உரிய மதிப்பும் பெருமானமும் கிடைக்கின்ற ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதன் மூலமே உண்மையான சுதந்திரம் சாத்தியமாகும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பது வெறுமனே ஒரு எண்ணக்கரு மட்டுமன்று, அது செயற்பாட்டுக்கான ஒரு அழைப்பு. அது ஆழமான ஜனநாயகம் மற்றும் பொருளாதார நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும் எண்ணக்கருவாகும். விளிம்பு நிலை சமூகங்களின் குரல்கள் தன்னெழுச்சியாக வெளிப்படுவதில்லை. அந்த குரல்கள் எழுகின்ற வகையில் தீர்மானங்களை மேற்கொள்வதில் அனைவரையும் பங்கேற்க செய்யும் ஒரு முறைமையுடன் இலங்கை தேசம் கட்டியெழுப்பப்பட வேண்டும். அது அனைவருடையவும் உரிமைகள் பாதுகாக்கப்பட்ட மற்றும் பெறுமதியுடைய உணரும் என்று தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு உறுதிமொழியாகும். அது அனைவருடையவும் உரிமைகள் பாதுகாக்கப்பட மற்றும் பெறுமதியை உணரும் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான உறுதிமொழியாகும் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரலாற்று முக்கியத்துவமிக்க நாளில் நாம் அடையாள கொண்டாட்டங்களுக்கு அப்பால் சென்று ஒரு அர்த்தமுள்ள மாற்றத்துக்காக உண்மையிலே அனைவருக்கும் உரித்தான இலங்கை தேசத்திற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தனது பிரதமரின் சுதந்திர தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். யாழில் ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் ஈழத்தமிழர்களின் கரிநாள் எனும் தொனிப்பொருளில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டமானது இன்றைய தினம் யாழ் நல்லூரில் அமைந்துள்ள தியாகம் தீபன் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினால் குறித்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையின் சுதந்திரம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் கிளிநொச்சியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த போராட்டமானது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்தினசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
இலங்கை நடிகையும் மொடலுமான பியுமி கன்சமாலி மற்றும் பிரபல வர்த்தகர் விரஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிரான சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு வழக்கு அறிக்கை வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சமர்ப்பிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இருவர் மீதான விசாரணைகள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு கொழும்பு மேலதிக நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் நூற்றி தொன்னூறாம் பிரிவின் கீழ் பியூமி கன்சமாலி மற்றும் விரஞ்சித் தபுகல ஆகியோர் சட்டவிரோதமாக சொத்துக்களை சமர் சம்பாதித்துள்ளார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை நடத்த உத்தரவு பிறப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி குறித்த வழக்கு தொடர்பில் உரிய ஆவணங்களை சரிபார்ப்பதற்காகவும் பியூமி கன்சமாலி மற்றும் விரஞ்சித் தப்புகள் ஆகியோரின் வீடுகளை சோதனையிட்ட போது இருவரும் அவர்களது வீட்டில் இருக்கவில்லை என நீதிமன்றில் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்ட நீதவான் வழக்கு தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். மாதம்பே போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொகம்பவத்த ஜனபதிய பிரதேசத்தில் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக மாதம்பே போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் புத்தளம் காக்கப்பள்ளிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் ஆவார். கொலை செய்யப்பட்டவருக்கும் அயல் வீட்டவருக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது கொலை செய்யப்பட்டவர் அயல் வீட்டவரை இரும்பு கம்பியால் தாக்க முயன்றுள்ளார். இதன்போது அயல் வீட்டவர் கொலை செய்யப்பட்டவரின் கையில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து அவரை பலமாக தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான இருபத்தி ஒன்பது வயதுடைய அயல் வீட்டவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உணவு திணைக்களத்தின் கீழ் நிர்வகிக்கப்படும் வெயாங்கொடை களஞ்சிய சாலைகளில் உள்ள ஆயிரத்து அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் உணவுப் பொருட்கள் மனித பாவனைக்கு ஒவ்வாதவை என சுகாதார திணைக்களம் சான்றளித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உணவு ஆணையாளர் உபுல் சாந்த டி அல்விஸ் இதனை தெரிவித்துள்ளார். இந்த உணவுப் பொருட்கள் உலக உணவு வேலை திட்டத்தினால் வழங்கப்பட்டது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அந்த பொருட்கள் தொடர்பில் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் உலக உணவு வேலை திட்டம் ஆகியவற்றால் வழங்கப்படும் ஆலோசனைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு ஆணையாளர் உபுல் சாந்த டி சில்வா அறிவித்துள்ளார்.
காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் கிழக்கு மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும். மேல் சப்ரகமுவ, மத்திய ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கான நாட்டை சூழவுள்ள கடற்பரப்பிற்கான வானிலை முன்னறிவிப்பையும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.